Senthuram T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு பதிவில் வந்து பரிகார முறையை வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். இன்னைக்கு உண்டான பதிவில் நாம் என்ன செய்யணும் அப்படின்றது பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் தான். காலையில் பெண்கள் எழுந்து குளித்து முடிச்சுட்டு எப்பவுமே நம்ம நேராக போகிற இடம் ஃபஸ்ட்டு சமையல் அறையாக தான் இருக்கும். அந்த மாதிரி சமையல் அறையில் போகும் பொழுது நீங்கள் மொத நீங்கள் கல் உப்பு வச்சுட்டு இருப்பீங்க. எல்லா சமர சமையல் அறையிலையும் கல் உப்பு இருக்கும். கல் உப்புல உங்கள் கையை வைக்கணும், அல்லது ஒரு பொடி எடுத்துட்டு மறுபடியும் அதுலேயே போடலாம். இப்படி ஒரு ஒரு பெண்களுமே காலையில் எழுந்து நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு கிச்சன் ரூமுக்கு போக போகும் பொழுது முதல்ல உங்கள் நீங்கள் ஒரு கல் உப்பு ஒரு ஜாடியில் வச்சுருப்பீங்க. அந்த ஜாடியில் உங்கள் கையில் ஒரு பொடி எடுத்து திருப்பியும் அதுலேயே போடுங்க. இப்படி டெய்லியே நம்ம வந்து அதை வந்து பயன்படுத்தணும். இப்படி நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இதெல்லாம் செல்வ நிலையை உயர்த்தும். அந்த காலத்திலேயே நம்ம முன்னோர்கள் அப்படித்தான் பண்ணாங்க. அதுக்கு இன்னொன்று கூட பண்ணுவாங்க. என்னன்னா, இந்த தாய்ப்பால் கொடுக்குற அந்த குழந்தைங்களுக்கு தாய்மார்கள் கூட என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருப்பாங்க, காலையில எந்திரிச்ச உடனே குளிச்சு முடிச்சுட்டு ஒரு சின்ன கல் உப்பு எடுத்து வாயில போட்டுக்கோ அப்படின்னு நம்ம பாட்டிமார்கள் நமக்கு சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் நடைமுறையில நம்ம மறந்துட்டோம். அவங்கெல்லாம் ஆல்ரெடி இதெல்லாம் உணர்ந்து தான் நமக்கு அதை சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தலைமுறையினருக்கு அதெல்லாம் ஒண்ணுமே யாருக்கும் தெரியறதே இல்லை. அதை கடைப்பிடிச்சாவே நாம வந்து வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லாவே இருக்கலாம். அந்த மாதிரி இந்த கல் உப்பு அப்படின்றது மிக பழமையான பரிகாரமா இருந்தா கூட அது இன்னைக்கும் நடைமுறையில் பல வீடுகளில் அது கடைபிடித்து வருகிறார்கள் அப்படின்னு தான் அர்த்தம். சரி, இப்படி நீங்க அந்த கல் உப்புல உங்க கையை வைக்கணும். அதாவது ஒரு பொடி கல் உப்பு கையில எடுத்து மறுபடியும் அதுலயே போட்டுடலாம். இதெல்லாம் செய்யுங்க. செஞ்சுட்டு உங்க வீட்டில் எப்படி இருக்கு அப்படின்றத எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணி சொல்லுங்க. நன்றி நேயர்களே, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் கொடுக்குற உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ உடனே வரும். ஓகே, நன்றி நேயர்களே, வணக்கம். நாளைக்கு சந்திப்போம்.